தளபதி விஜய் அரசியலுக்கு வருவாரா மாட்டாரா என்ற கேள்வியானது தொடர்ந்து 5 வருடங்களாக இருந்த நிலையில் இவர் செய்யும் செயல்கள் அனைத்துமே இவர் கண்டிப்பாக அரசியலுக்கு வரப்போகிறார் என்று பலருக்கும் தெரிந்த உண்மைதான். அதேபோல சமீபத்தில்தான் தன் கட்சியின் பெயரையும் விஜய் அறிவித்தார். அதைத் தொடர்ந்து இவர் தனியாக போட்டியிடுவாரா அல்லது ஏதேனும் கட்சியுடன் கூட்டணி வைப்பாரா என்ற ஒரு கேள்வியானது தற்பொழுது எழுந்து வருகிறது. அது மட்டுமல்லாது தற்பொழுது இன்னொரு விஷயமும் கிடைத்துள்ளது. அதாவது தளபதி விஜயின் தந்தை எஸ் ஏ சந்திரசேகர் அவர்கள் விஜய் நாம் தமிழர் கட்சியுடன் கூட்டணி வைப்பதற்கு அதிக வாய்ப்புகள் இருப்பதாக கூறியுள்ளார். ஏனெனில் நாம் தமிழர் கட்சி ஒருங்கிணைப்பாளர் seeman அவர்கள் எவ்வளவு தமிழுக்கு முக்கியத்துவம் கொடுக்கிறார் என்பதை நாம் அனைவரும் பார்த்திருக்கிறோம். அதே போலதான் தற்பொழுது விஜயும் கொடுத்திருக்கிறார் என்றும் seeman அவர்களின் காணொலிகளை அதிகம் விஜய் பார்ப்பார் என்றும் அவர் குறிப்பிட்டார். எஸ் ஏ சந்திரசேகர் பேசிய காணொலி இன்னும் சமூக வலைதளங்களில் வெளியாகவில்லை என்றாலும் இந்த ஒரு பேட்டியில் இவர் கூறியது உண்மைதான் என பலரும் குறிப்பிட்டு வருகின்றனர். இவர் பேசிய இந்த ஒரு காணொலி இந்த வார இறுதிக்குள் வெளியாகும் என தெரிகிறது. வெளியான பின்னர் அனைவருக்கும் தெரிந்துவிடும் கூட்டணி கட்சியுடன் விஜய் செயல்படுவாரா அல்லது தனித்து செயல்படுவாரா என்று. இதை அனைத்தையும் நாம் பொறுத்திருந்துதான் பார்க்க வேண்டும்.